8 7 6 5 4 3 2 1.
எங்கள் paperpodiyan.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
Paper படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். நீங்க காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
நான் நலம், நீங்கள் நலமா இருக்கிறீங்கள் தானே? இப்ப ஆரம்பிங்கள் உங்களுடைய கடமை.
ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு முன்பதாக இன்றைக்கு பொற்கால புதனில் நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் காலை வேளையிலிருந்து போட்டு கொண்டிருக்கிறீங்க. சூப்பரா இருக்கு. நான் பொற்கால புதன் எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். என்ன தரப்போம். அப்புறமா என்னன்னா, நேற்றைய தினம் பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டது. பாராளுமன்ற அமர்வுகள் அமளி துமளிகள்லாம் ஏற்பட்டது. 20 நிமிஷம் எல்லாம் ஒத்தி வச்சாங்களாம்.
ஒரே பரபரப்பு.
சண்டைகள், எதிர்கட்சியாகலால் சபையில குழப்பம் வந்ததாம், அப்படியா அப்படியாம்னு சொல்லி நிறைய செய்தி வந்திருக்குன்னா.
ஆமா, எம்பிகளுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கென்றெல்லாம் சுட்டி காட்டப்பட்டது.
ஆமா, பிரதமர் உட்பட எதிர்கட்சி தலைவருக்கும் உயிர் அச்சுறுத்தலாம் என்ற செய்தியெல்லாம் வந்திருக்கு. ஒன்றண்டா பாப்போம் என்னன்னா, வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம்.
சரி,
என்ன, இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக மஹிந்தவின் ஆட்சியிலேயே இந்த நிலை ஏற்படவில்லை, வர்த்தமானியை ரத்து செய்யாவிடின் நல்லிணக்கம் கெடுமா பிரேரணையை முன்வைத்து கஜேந்திரகுமார் எம்பி உரை நிகழ்த்தியிருக்கிறார்.
இந்த காணிகள் சம்பந்தமான வருத்தமானி.
வடக்குல குறிப்பாக இந்த வடகிழக்குல காணிகள், வடக்கு காணிகள் குறித்து தான் பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலை இடைநிறுத்தும் வழிமுறை காணி கட்டளை சட்டத்தில் கிடையாது. எனவே 3 மாதங்களுக்குள் இந்த காணி உரித்தை உறுதிப்படுத்தாவிடின் தமிழர்களின் தனிப்பட்ட மற்றும் பொது காணிகள் அரசுடைமையாக்கப்படும். இனவாதி என்று குறிப்பிடப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் கூட இந்த நிலை ஏற்படவில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
இதுக்கு அரசாங்கம் என்ன சொல்கிறது என்றால், வடக்கு கிழக்கு காணிகளை கையகப்படுத்துறது எங்களுடைய நோக்கம் அல்ல, இது முழு இலங்கைக்குமாக வெளியிடப்பட்டது என்று சொல்கிறது. என்னண்டா இப்படித்தானே இப்ப அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் ஒன்றுக்கு பின் முரணான பல விடயங்களை சொல்றாங்க. எது உண்மை எது பொய் என்று தெரியாத அளவுக்கு மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரியான கருத்துக்கள் நிறைய பகிரப்படுகின்றன. இதான் உண்மை யதார்த்தம். அதாவது ஒரு அமைச்சர் வந்து ஒரு விதமான கருத்து சொல்வார், பிறகு அதே விஷயத்தை இன்னொரு அமைச்சர்கிட்ட கேட்டா இல்ல அவர் சொல்ல வந்தது வேற ஒன்று, அவர் வேற மாதிரி சொல்லிட்டார், அதால புரிதலில் அல்லது கருத்து பகிர்தலில் ஏற்பட்ட பிரச்சனை அது, மற்றபடி இது வெல்ல என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வு, தேசிய நிகழ்வு ஒன்று நடைபெற்றது தானே, அந்த வெற்றி சம்பந்தமாக, யுத்த வெற்றி சம்பந்தமாக. அதுல கூட ஜனாதிபதி கலந்து கொள்றதா முதல்ல இருக்கையில, பிறகு அழுத்தங்களுக்கு பிறகு கலந்து கொண்டார். இதை கேள்வியாக கேட்கப்பட்ட போது இல்ல அது எங்களோட அமைச்சர் சொல்லும் போது பிள்ளையா சொல்லிட்டார், மற்றபடி ஜனாதிபதி கலந்து கொள்ள ஏற்கனவே திட்டப்படப்பட்டது என்றெல்லாம் சொல்லப்பட்டது.
எப்படி சொல்லப்படுது? என்ன
ஆனா இன்விடேஷன் எடுத்து பார்த்தா இன்விடேஷன்ல ஜனாதிபதி பேரே இல்லை.
பேரே இல்லை, என்ன
இப்ப ஜனாதிபதி கலந்து கொள்றாருண்டா ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெறுகிற நிகழ்வுக்கு அழைக்கிறோம் என்று தானே வர வேண்டும். இப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன.
பகிரப்பட்டு கொண்டிருக்கு. என்னன்னா மற்றது என்னன்னா, திரைப்படங்கள்ல வர மாதிரி இலங்கையில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த ஹெவலோ அடுக்குமாடி குடியிருப்புக்குள் T56 ரக பெரிய துப்பாக்கியோட ஒரு பெண் சென்றிருக்கிறாங்களா, கைது செய்யப்பட்டிருக்கா. மற்றது பதுளையில பாத்தீங்களா நேற்று அந்த காணொலி வீடியோவை,
தம்பியை வெட்டிய அண்ணன்
வெட்டு வெட்டு வெட்டுறாரு என்ன போட்டு
கடும் காயங்களுக்கு உள்ளாக்கி இருக்கிறார். இந்த ரெண்டு பேருமே அடிக்கடி இதுக்கு முன்னமும் முரண்பட்டிருக்கிறாங்க.
சண்டைகள் போட்டு சுகமாகி வந்ததான் நேற்று இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஒருவர் ஒருவர் மாறி மாறி காயத்துக்குள்ளாக்குறது ஒரு வேலையாவே செய்துட்டு இருந்திருக்காங்க.
செய்திருக்கிறாங்க, முரண்படுவாங்க.
அடிக்கடி முரண்படுவாங்களா ரெண்டு பேரும்.
என்ன தமிழ் மக்கள் மீது ரகசிய கட்டமைக்கப்பட்ட இன வழிப்பாமண்ணா காணி வர்த்தமானி குறித்து சபையில ஸ்ரீதரன் தெரிவிச்சிருக்கிறார், ஸ்ரீதரன் எம்பி.
ம் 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 ம்
அதே மாதிரி சிப்பாய்கள் என விழித்து ஜனாதிபதி ராணுவத்தினரை அவமதித்து விட்டாராம். பேசிக் கொண்டிருந்த போது சிப்பாய்கள் என்று சொன்னாராம். உதயகம்மன் வில குற்றச்சாட்டி இருக்கிறார்.
அதாவது ராணுவ, அவர் பேசும்போது ராணுவ சிப்பாய் சிப்பாய் என்று தான் சொன்னாரே ஒழிய ராணுவ வீரர்கள் என்று சொல்ல இல்லையா.
சொல்ல இல்லையாமா என்ன
பொதுவாக சிப்பாய்க்கும் வீரர்களுக்கு இடையிலும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம்?
சிப்பாய் என்று சொல்லப்படுகின்றவர் யுத்த களத்தை சென்றடைந்திருக்க மாட்டார். ராணுவ வீரர் என்று சொல்லும்போது அவர் யுத்த களத்தை மையமாக கொண்டு செயற்படுகின்ற ஒருவராக இருந்திருப்பார்.
எனவேதான் அவர் அவமதித்து விட்டார் என்று சொல்லி உதயகம்மன் வில குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்.
ம் ம்
பிரதமருடன் வடகிழக்கு எம்பிக்கள் சந்திக்க ஏற்பாடாம். வடமாகாண காணிகள் பற்றிய வர்த்தமானி குறித்து ஆராயப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
பொறுப்பு குரலில் அரசாங்கத்தின் நகர்வுகள் திருப்தி அளிக்கவில்லை. ஆதாரங்களை திரட்டும் பொறிமுறை கால நீடிப்பு செய்யப்பட வேண்டும். மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தல் என்கிற செய்தி வந்திருக்கு. மற்றது அமைச்சர் சந்திரசேகருக்கும் அர்ச்சுனாவுக்கும் சபையில வாக்குவாதம், மொழி பிரச்சனை ஒன்று வந்தது.
மொழி பிரச்சனை ஒன்று வந்தது. உச்சரிப்பு பிள்ளை என்று சொல்லிட்டார் போல.
ஆமா ஆமா, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று போயிருக்கு.
இப்ப அமைச்சர் இருக்கிறார் தானே, அவர் நீ பேசும்போது முன்ன இருந்தே அந்த ரொம்ப நீளமா பேசி பழகிட்டார். அவர் இழுத்து இழுத்து அவருக்கு இப்ப பாராளுமன்றத்துல நேரம் டக்குன்னு முடிஞ்சிருது.
ஓ, இழுத்து இழுத்து கதை பாரு, என்ன
அவர் சொல்ல வர விஷயத்த சொல்லி முடிக்கிற முடியல, நேரம் முடியுது என்று சொல்லப்படுது.
முடிஞ்சிருது.
அப்ப அந்த பிரச்சனை ஒன்று இருக்கு.
என்னத்தை சொல்றது?
ம்
இனவழிப்பு இடம்பெறவில்லை. பிரம்டன் நகர நினைவகம் தொடர்பில் கனடாவுடன் பேச்சு என்கிறது அரசாங்கம்.
ம்
ஆஹா, இனவழிப்பு இடம்பெறவில்லையா? கனடாவோட பேச போறாங்களா?
ம் ம்
மற்றது 8 மாதங்களில் 79 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், 52 உயிரிழப்புகள் கட்டுப்படுத்த அரசின் நடவடிக்கை என்ன? சபையில் சஜித் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
உலகம் இன்றைக்கு முக்கிய செய்திகளாக வந்திருக்குன்னா, மற்றது எதிர்க்கட்சி எம்பிக்களின் கேள்விகளால் சபையில் கடும் சர்ச்சை, வாக்குவாதம், 20 நிமிடங்கள் நடவடிக்கைகளுக்கு இடையூறு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது வீரகேசரி பத்திரிகையில.
சரி.
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக அரசை விமர்சிப்பதால் கடும் உயிர் அச்சுறுத்தல், எதிர்கட்சியினரின் பாதுகாப்பை உடனடியாக உறுதிப்படுத்துமாறு கோருகிறார் தயாசிறி எம்பி. துப்பாக்கிச்சூடு தற்போது சர்வசாதாரணமாகிவிட்டதாம் இலங்கையில் என்று அவர் சொல்லியிருக்கார் தயாசிறி எம்பி.
வாழ்வட்டும் சர்வசாதாரணமாயிடுது எல்லாமே. பாருங்க, நடு வீதியில எப்படி போட்டு வெட்டுறாருன்னு. ம்.
பிரதமர் கரணிக்கு கொலை மிரட்டலாம், சஜித்துக்கு ஸ்னைப்பர் தாக்குதலா கேள்விக்குறியுடன் வந்திருக்குது. முன்னாள் அமைச்சர்கள் எம்பிக்களுக்குன்னா 10 பாதாள குழுக்களுடன் நேரடியாக தொடர்பு இருக்கா?
ஓ, இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது நேற்று பாராளுமன்றத்தில்.
ஓமண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று வருகிறது, பார்க்கலாம்.
அமைச்சர் ஆனந்த விஜயபால தான் இதை சொல்லியிருந்தார்.
ஓ, பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ஆமா, அதாவது புலனாய்வு தகவல்கள் அதை உறுதிப்படுத்தி இருக்கா அப்படின்னு கட்சிகளோட பெயர்களை எல்லாம் சொன்னார்.
ஆமா ஆமா ஆமா. ஓ,
இந்தந்த கட்சிகள், பிரதான கட்சிகள், இந்த கட்சிகள் நேரடியாக இந்த மாதிரி 10 குழுக்களோடு தொடர்பாம் என்று சொல்லியிருக்கிறார்.
சிக்கல் தான் என்ன? சிறிதரன் அண்ணா எங்களுக்கு உயிர் ஆபத்து, தொடரும் துப்பாக்கிச்சூடு என்று சொல்லி இருக்கிறார். அடுத்து கடந்த 5 வருட காலத்தில் போலீஸ் காவலில் உள்ள 49 பேர் உயிரிழப்பு, போலீசாருடனான மோதலில் 30 மரணங்கள் என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
வடகிழக்கில் காணிகளை அரசு ஒருபோதும் பறிக்காது, அமைச்சர் லால்காந்த் சொல்லுகிறார்.
ம் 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 ம்
அரசாங்கம் பறிக்காது. தேசிய பாதுகாப்பு தினமும் வீழ்ச்சி, சஜித் சுட்டிக்காட்டு.
மற்றது இந்த கனடிய அரசுடன் இலங்கை பேசுமா பிரம்டன் நகரில் தமிழின அழிப்பு நினைவகம் பற்றி.
அதாவது ராஜதந்திர பேச்சு நடக்குமா?
அடுத்தது இவைகள் மஹிந்த கோத்தா நாமல் நடத்திய ராணுவ வீரர்கள் நினைவு தினமா போர் ஒரு சோகம் எனவும் மஹிந்த தெரிவிச்சிருக்கிறார்.
அவர்கிட்ட கேட்டாங்கல்ல, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் என்ற உரை சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்களான்னு. அந்த நிகழ்வுல போய் பேசினார் தானே, அதுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
என்ன சொல்லியிருக்காருண்ணா?
கேட்க இல்லைன்னு சொன்னார். அவர் உரையை நான் கேட்க இல்லை.
இதை பட்ட பட்ட தண்டுவான். இந்த அரசை விரைவில் வீழ்த்த போகும் PR Dayasiri MP எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை அரசால் இடைநிறுத்த முடியாது, அதனை மீளப் பெற வேண்டும் கஜேந்திரகுமார் எம்பி சொன்ன செய்தி இதிலையும் வந்திருக்கிறது. மற்றது இங்க பாருங்க, அனுரவை ஆதரித்த தமிழருக்கு ஏமாற்றம், சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சொல்லியிருக்கிறாங்க. தமிழருக்கு ஏமாற்றமா? காணி சுவீகரிப்பு வர்த்தமானி அரசாங்கத்திடம் விளக்கம் கேட்போம் ராஜதந்திரிகள் தெரிவித்ததாக கஜேந்திரகுமார் தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. பட்டிருந்த அறிக்கையில் நீங்களும் இருக்கிறீர்கள் ஜேவிபியுடன் நாமல் எம்பி சொல்லியிருக்கிறார். வேற என்னன்னா?
வேற என்ன? நன்றி.
வேற என்னன்னா, நாட்டுல இவ்வளவு கோர சம்பவங்களாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது, கவனமா இருங்கோ. அடுத்து ரணில் ஐயா வந்து தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, இலங்கைக்கு இடையில் பொருளாதார வழித்தடம் அவசியமாம், தரைவழி தொடர்பு முக்கியம் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஐயாவும் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
எனவே இவ்வாறான செய்திகளோடு இன்றைக்கு நான் விடைபெற்று செல்ல போகிறேன்.
சரி, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.
நீங்கள் தொடர்ந்து களத்துல இருந்து நல்ல நல்ல பாடல்களா இன்றைக்கு போட்டு மக்களை சந்தோஷப்படுத்துங்க, நாட்டு மக்களை.
சரி.
சரிங்கண்ணா, நாளைக்கு சந்திக்கிறேன்.
நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.